ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி முப்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் துரதிக்கிரமாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி யாவராலும் ஆக்கிரமிக்க முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது அடக்க முடியாதவர் இறைவனை, இறைவன் இயற்கை இந்த சக்திகளெல்லாம் யாராலையும் அடக்கிட முடியுமா அப்படின்னா யாராலையும் முடியாது. அப்போ அன்புக்கு மட்டும்தான் இறைவன் கட்டுப்படுவார், அருளுக்கு தான் கட்டுப்படுவாரே தவிர அந்த இறை சக்தி யாராலையும் அடக்கிடவே முடியாது. இந்த பஞ்ச பூதங்களும் அது மாதிரி தான், எதுவுமே ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேலே போச்சுன்னா அது எல்லாத்தையும் கடந்து போயிடும். அப்பேற்பட்டது இறைவன். அதனால தான் எதை வேணாலும் அடக்க அளக்க முடியும், ஆகாசத்தை அளக்க முடியாது. அதனால் இறைவன் வியோம வியாபியாக இருக்கார், ஆகாச வடிவமாக இருக்கார் அப்படியெல்லாம் அடியார்கள் வர்ணிக்கிறார்களே. அது மாதிரி அந்த இறை சக்தி எப்படி இருக்குன்னா அந்த யாராலையும் ஆக்கிரமிக்க முடியாது. ஏன்னா இறைவன் அந்த தன்மையோடு இருக்கார். மனிதனுக்கு எது ஆசை ஆக்கிரமிச்சதுன்னா அதுக்கு அளவு இல்லாமல் போயிட்டே இருக்கும். ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆண்டிடிடும் கடல் மீதிலே ஆட்சி செய்யவே நினைப்பார் அப்படின்னு தாயுமானார் பாடுவார். அப்போ இந்த கலியுகத்துலேயும் பார்க்குறோம், கடலை துத்து பல விதமான செயல்கள்லாம் செய்கிறா. இன்னும் மனிதன் பாதம் படாத இடம் இன்னும் நிறைய இருக்குது இதே பூமியில். அப்படி அந்த ஆசைகள் அதிகமாகும்போது மனிதனே அடக்க முடியாது, போயிட்டே இருக்கும். அப்போ ஐம்புலனை அடக்கும் பொழுது தான் இறை அருளானது கிடைக்கும். ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிது எனக்கு அருளி. உவட்டாமல் இருக்கணும் அப்படின்றார். எந்த ஒரு பயிற்சியுமே திகட்டிடக்கூடாது. ஒரு உணவையே சாப்பிட்றோம் அப்படின்னா அது திகட்டிடுத்துனா சாப்பிட பிடிக்காது. அப்போ அதில் அறுசுவையை கலக்கிறா. அது மாதிரி நம்மளுடைய வழிபாடுகளும் அப்படி தான் இருக்கணும். பயிற்சிகள், இறை வழிபாடுன்றது பயிற்சி, வாழ்க்கை மனித பக்குவம் அடையிறதுக்கான பயிற்சி. வாழ்க்கையே ஒரு தவம் தான். அப்போ அது சலிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இறைவனே சுகதுக்கத்தை மாற்றி மாற்றி கொடுக்குறார், கிரக பெயர்ச்சியை மாற்றி மாற்றி கொடுக்குறார். ஒரே மாதிரி ஒன்பதுல குரு இருந்தார்னா மனிதனை கையில் பிடிக்க முடியாது. அடுத்தது பத்துக்கு வந்தார்னா பதவி காணாமல் போயிடும். அப்போ இதெல்லாம் வந்து இறைவனுடைய இயற்கை தன்மை. அப்போ இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா அவர்தான் யாவராலும் யாராலும் ஆக்கிரமிக்க முடியாதவராக, அடக்க முடியாத பெரும் சக்தியாக இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் துரதிக்கிரமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.